அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். இரண்டு முக்கியமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். 28ஆம் தேதி நான் நடத்த இருக்கிற ஆர்ப்பாட்டம் குறித்தும், கட்சியின் மறுசீரமைப்பு தொடர்பான நடவடிக்கைகள் குறித்தும் சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். டிசம்பர் 28ஆம் தேதி தமிழகம் தழுவிய அளவில் அனைவரும் பங்கேற்கக்கூடிய வகையில் தலைநகர் சென்னையில் மாலை 4 மணி அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. மாவட்டந்தோறும் நடத்த வேண்டும் என்ற விருப்பம் பலருக்கும் உண்டு என்றாலும் கூட, ஒருங்கிணைந்த போராட்டமாக ஒரே இடத்தில் நடத்துவது என்று அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே தோழர்கள், தமிழகம் தழுவிய அளவில் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களும் முன்னணி தோழர்களும் தவறாமல் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். 1000 முறை அம்பேத்கர் பெயரை உச்சரிப்போம். இதுதான் நாம் நடத்தப் போகிற அறப்போராட்டம். மாநிலங்களவையில் உரையாற்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் காங்கிரஸ் கட்சியை கடுமையாக விமர்சித்து பேசிய போது, காங்கிரஸ் தலைவர்களை கிண்டலடிக்கும் தொனியில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை குறைத்து மதிப்பிடும் வகையில் பேசினார். அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர் என்று சொல்லுவது இன்றைய ஃபேஷன் ஆகிவிட்டது, இன்றைய வாடிக்கை ஆகிவிட்டது, அது ஒரு வழக்கமாக மாறி இருக்கிறது என்று அவர் 7 முறை அம்பேத்கர் பெயரை உச்சரிக்கிறார். காங்கிரஸை விமர்சிப்பது பாரதிய ஜனதா கட்சியின் செயல் திட்டங்களில் ஒன்றாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை விமர்சிப்பது காங்கிரசின் நடவடிக்கைகளில் ஒன்றாக இருக்கிறது. அது அவர்களுக்கிடையிலான பிரச்சனை என்று நாம் கருதினாலும் கூட அமித்ஷா அவர்களின் இந்த பேச்சை அவ்வாறு நாம் இரண்டு அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான கருத்து என்று கடந்து செல்ல முடியவில்லை. நாடே இன்றைக்கு கொந்தளித்து போயிருக்கிறது. அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இதனை கடுமையாக கண்டித்து வருகின்றனர். தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் உடனடியாக களமிறங்கியதை நாடு அறியும். ஆங்காங்கே ரயில் மறியல் போராட்டங்கள், சாலை மறியல் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என்று இன்றைய நாள் வரையிலும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்திய அளவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் வேறு எந்த இயக்கமும் முன்னெடுக்காத வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அமித்ஷா அவர்களின் இந்த போக்கை கண்டித்து மிக தீவிரமான முறையிலே எதிர்வினை ஆற்றியிருக்கிறோம். அதிகாரப்பூர்வமாக நாம் எந்த அறிவிப்பையும் செய்யவில்லை. இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்யுங்கள் என்று கட்சி தலைமையிலிருந்து எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. நாங்கள் புதுதில்லியில் இருந்தோம். காங்கிரஸ் உள்ளிட்ட தோழமை கட்சிகளோடு இணைந்து போர்க்குரல் எழுப்பினோம். நாடாளுமன்ற வளாகத்திற்குள் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப் படங்களை ஏந்தி கொண்டு அவருடைய பெயரை உச்சரித்து கொண்டே நூற்றுக்கணக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அறப்போராட்டத்தில் ஈடுபட்டோம். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், அவருடைய உடன்பிறப்பு பிரியங்கா காந்தி அவர்களும் தொடர்ந்து இந்த போராட்டங்களில் பங்கேற்றதை நாடு அறியும். இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து கட்சி உறுப்பினர்களும் இதில் பங்கேற்றார்கள். இந்தியா கூட்டணியில் இணையாத சில கட்சிகளும் கூட இந்த போராட்டத்தில் பங்கேற்றார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பிரதமர் மோடி அவர்களும் உடனடியாக பத்திரிகையாளர்களை சந்தித்து, அமித்ஷா அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்தார், மோடி அவர்கள் சமூக ஊடகங்களில் பதிவிட்டார். நாங்கள் அப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கவில்லை. காங்கிரஸ் கட்சி இதை திரித்து பேசுகிறது, எதிர்க்கட்சிகள் இதனை ஒரு சாக்காக பயன்படுத்தி ஆளும் கட்சியை விமர்சிக்கிறார்கள் என்று விளக்கம் அளித்தார். செயற்கை நுண்ணறிவு செயலிகளை பயன்படுத்தி இதை ஊதி பெருக்குகிறார்கள், பூதாகரப்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் விளக்கம் சொன்னார். ஆனால் நாட்டு மக்கள் அதை ஏற்கவில்லை. அவர் மாநிலங்களவையில் உரையாற்றியதை நேரலையில் அனைவரும் அவர் பேசிக்கொண்டிருக்கிற போதே கேட்டார்கள், கவனித்தார்கள். எனவே அவர் மாற்றி பேசுகிறார், திரித்து பேசுகிறார், பொய் சொல்லுகிறார் என்பதை இன்றைக்கு நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டனர். அவருடைய ஆழ் மனதில் புரட்சியாளர் அம்பேத்கர் மீது எந்த அளவுக்கு வெறுப்பு இருக்கிறது, அது எவ்வளவு தீவிரமாக இருக்கிறது என்பதை அவரை அறியாமலேயே அவர் வெளிப்படுத்திவிட்டார். காங்கிரஸ் கட்சியை விமர்சிக்கும் வேகத்தில் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பதனால் எந்த பயனும் இல்லை. அதற்கு பதிலாக பகவான் பெயரை உச்சரித்திருந்தால் கூட நீங்கள் 7 ஜென்மங்களுக்கு, 7 பிறவிகளுக்கு புண்ணியம் கிடைக்கும் வகையில் சொர்க்கத்திற்கு போயிருப்பீர்கள் என்று அவர் செய்த ஒப்பீடுதான் அதிர்ச்சியை அளிக்கிறது. பகவானின் பெயரை எப்படி நாடாளுமன்றத்திலே வந்து உச்சரிக்க முடியும்? கோவில்களில் கடவுளின் பெயர்களை உச்சரிக்கலாம். சிவன் கோயிலுக்கு போனால் சிவசிவா என்று சொல்லலாம். பெருமாள் கோயிலுக்கு போனால் பெருமாளின் பெயரை உச்சரிக்கலாம். முருகன் கோயிலுக்கு போனால் முருகன் பெயரை உச்சரிக்கலாம். கடவுளை அந்தந்த ஆலயங்களில் பக்தர்கள் உச்சரிப்பது என்பது இயல்பான ஒன்று. ஆனால் நாடாளுமன்றத்திலே வந்து எந்த உறுப்பினர் எந்த கருத்தை பேசினாலும் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை உச்சரிக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம், காலத்தின் தேவை. அந்த அளவுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு மகத்தான பங்களிப்பை செய்திருக்கிறார். அவருடைய பெயரை உச்சரிக்காமல் நாடாளுமன்றம் இயங்க முடியாது. ஆளும் கட்சியை சார்ந்தவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை தங்களின் உரையிலே தொடர்ந்து பலமுறை உச்சரித்தார்கள் என்பதுதான் வரலாறு. காங்கிரஸ்காரர்களை விட அதிகம் உச்சரித்தவர்கள் பாஜக காரர்கள் தான். நாங்கள் தான் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு சர்வதேச நினைவிடம் எழுப்பியிருக்கிறோம். அவருடைய உடலை எரித்த சாம்பல் வைக்கப்பட்டிருக்கிற மும்பை நினைவிடத்தை புதுப்பித்து கட்டியதோடு மட்டுமில்லாமல் இப்போது விரிவாக்கம் செய்து கொண்டிருக்கிறோம்.
லண்டனில் அவர் தங்கி படித்த காலத்தில் எந்த இல்லத்தை எடுத்து வாடகைக்கு தங்கி பயின்றாரோ அந்த இல்லத்தை தேடி கண்டுபிடித்து அதை விலை கொடுத்து வாங்கி புரட்சியாளர் அம்பேத்கரின் நினைவிடமாக மாற்றியிருக்கிறோம் என்றெல்லாம் பெருமை பேசுகிற பாஜகவினர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஒரு இந்துத்துவ தலைவர் என்று வரலாற்றை திரித்து பேசுகிறார்கள். இந்திய விடுதலை போராட்டத்திற்கும் அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதிலும் எந்த தொடர்பும் இல்லாத வீர சவார்கரை பற்றி பேசுகிறார்கள். ஆகவே மக்களவையாக இருந்தாலும் மாநிலங்களவையாக இருந்தாலும் இரண்டு அவைகளிலும் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை காங்கிரஸ்காரர்களை விட, எதிர்க்கட்சியினரை விட அதிகம் உச்சரித்தவர்கள் பாஜக காரர்கள் தான். ஆனாலும் கூட மாநிலங்களவையில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது என்று கிண்டலடிக்கிறார், கேலி செய்கிறார். அப்படி கேலி செய்ததோடு அந்த விமர்சனத்தோடு நின்றிருந்தால் பிரச்சனை இல்லை. காங்கிரஸ் செய்த துரோகங்கள் என்று அவர்கள் வழக்கம் போல பட்டியலிட்ட அனைத்தையும் அவர்கள் பட்டியலிட்டிருந்தால் கூட யாரும் கொதிப்படைந்திருக்க மாட்டார்கள். ஆனால் இவர் பெயரை சொல்லுவதற்கு பதிலாக கடவுள் பெயரை சொல்லியிருக்கலாமே என்று சொல்லுகிற போது அம்பேத்கர் அவர்களின் பெயரை உச்சரிப்பதால் உனக்கு எந்த பயனும் இல்லை, அவர் ஒன்றும் கடவுள் இல்லை, அது வீண் விரயம் என்று அமித்ஷா அவர்கள் சொல்லுவதன் மூலம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பெரிதும் மதிக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்த மக்கள், அவரை தங்களின் மீட்பராக கருதுகிற மக்கள், விளிம்பு நிலை சமூகங்களை சார்ந்த மக்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் அமித்ஷாவின் பேச்சில் இருந்து விளைந்த ஒன்றாகும், பக்க விளைவாகும். ஆகவே அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவரால் என்றால் அந்த இயக்கத்தால், அந்த இயக்கம் என்றால் பாரதிய ஜனதா உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஒரு தேசிய தலைவராக ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. அவருடைய பங்களிப்பை அங்கீகரிக்க முடியவில்லை. அவருடைய பெயரை திரும்ப திரும்ப சொல்லுவது ஏன் என்ற கேள்வி அவர்களுக்கு இயல்பாக எழுகிறது. இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் ஏற்படுகிறது என்பதுதான் அதிலிருந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய உண்மையாக இருக்கிறது. ஆகவே இந்த நிலையில் நாடெங்கிலும் போராட்டம் நடத்த விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு அம்பேத்கர் இயக்கங்கள் ஒரே நாளில் இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் அமித்ஷா அவர்களை பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்துவதென்று முடிவு செய்திருக்கிறோம். நாம் அதிலிருந்து சற்று மாறுபட்டு அவர் மன்னிப்பு கோர வேண்டும், அவர் பதவி விலக வேண்டும் என்பதையெல்லாம் தாண்டி அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பதே உங்களுக்கு எரிச்சலாக இருக்கிறது என்றால் அதை மீண்டும் மீண்டும் உச்சரிப்போம், 1000 முறை உச்சரிப்போம் என்று சவால் விடக்கூடிய வகையில் இந்த போராட்டத்தை தமிழ்நாட்டில் 1000 முறை உச்சரிப்போம் அம்பேத்கர் பெயரை என்ற போராட்டமாக நாம் அறிவிப்பு செய்திருக்கிறோம். எனவே இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அறப்போராட்டம். அனைத்து பொறுப்பாளர்களும் கட்டாயம் இதில் பங்கேற்க வேண்டும். மாவட்ட செயலாளர்கள் 144 பேரும் வர வேண்டும். எந்த காரணமும் சொல்லக்கூடாது. துணைநிலை அமைப்புகளின் பொறுப்பாளர்கள் யாவரும் பங்கேற்க வேண்டும். மாநில பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும், துணை பொதுச் செயலாளர்கள், அமைப்பு செயலாளர்கள், ஒவ்வொரு அணியின் மாநில பொறுப்பாளர்கள் அனைவரும் இதில் பங்கேற்க வேண்டும். வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு வடிவம் 1000 முறை உச்சரிப்போம். இதை எப்படி உச்சரிக்கப் போகிறோம்? 10 பேர் மேடையேறி 10 பேரும் சேர்ந்து 10 முறை அம்பேத்கர் பெயரை உச்சரிக்க வேண்டும். அதன் பிறகு முன்னணி தலைவர்கள் சில நிமிடங்கள் உரையாற்றுவார்கள். மீண்டும் 10 பேர் மேடையேறி 10 முறை புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை உச்சரிக்க வேண்டும். திரண்டிருக்கிற அனைவரும் அவருடைய பெயரை உச்சரிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு 10 பேர் 10 பேர் 10 பேர் என்கிற வகையில் 10 முறை 10 பேர் கொண்ட குழு மேடையேறி ஒவ்வொரு குழுவும் 10 முறை அம்பேத்கர் பெயரை உச்சரிக்க, திரண்டிருக்கிற அவ்வளவு பேரும் நாம் அம்பேத்கர் பெயரை உச்சரிக்க இருக்கிறோம். சனாதனிகளின் செவிப்பறை கிழியக்கூடிய வகையிலே, டெல்லி அதிரக்கூடிய வகையிலே இந்த அறப்போராட்டம் வெற்றிகரமாக அமைய வேண்டும். வருகிற ஒவ்வொருவரும் அம்பேத்கர் தான் என்று காட்டக்கூடிய வகையில் அனைவருக்கும் அம்பேத்கர் முகம் கொண்ட முக அணி, முகத்தை மூடுகிற அணி, முகமூடு அணி வழங்க இருக்கிறோம். நம்முடைய முகம் தெரியாது, அம்பேத்கர் முகம் மட்டும்தான். எல்லோரும் அன்றைக்கு அம்பேத்கராக மாறி நாம் களத்தில் நிற்க இருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான அம்பேத்கர் அந்த இடத்தில் திரண்டிருப்பதை போன்ற ஒரு வடிவத்தை இந்த அறப்போராட்டத்தில் நாம் முன்வைக்கிறோம். அனைவரும் கட்சி கொடித்துண்டு மஃப்ளர் அணிந்து வர வேண்டும். மஃப்ளர் தான் நமக்கான அடையாளம். முகம் அம்பேத்கர் முகம். ஆகவே இந்த அறப்போராட்டம் சனாதன சக்திகளுக்கு பாடம் புகட்டக்கூடிய ஒரு மாபெரும் போராட்டமாக, வெற்றிகரமான போராட்டமாக அமைய வேண்டும். ஒரே இடத்தில்தான் நாம் நடத்த இருக்கிறோம். ஆங்காங்கே நடத்தும் எண்ணம் இருந்தால் கைவிட்டு விட வேண்டும். திரும்ப திரும்ப தோழர்கள் ஆங்காங்கே ஒரே மாவட்டத்தில் பலமுறை போராட்டங்களை நடத்த தேவையில்லை. இதற்கிடையிலே ஏதேனும் போராட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தால் கூட அதை ரத்து செய்துவிட வேண்டும். 27ஆம் தேதி இரவே புறப்பட்டு சென்னைக்கு வர வேண்டும். மாலை 3 மணிக்கு அங்கே திரண்டால் போதும். 28ஆம் தேதி, 27ஆம் தேதி இரவே வந்துவிட வேண்டும். 28ஆம் தேதி பிற்பகல் சரியாக 4 மணி அளவில் தொடங்கும் இந்த ஆர்ப்பாட்டம் 6 மணி அளவிலே நிறைவு செய்ய இருக்கிறோம். ஆகவே இயக்கத்தோழர்கள் தவறாமல் இதில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இனி எங்கும் அவருடைய உருவப்பொம்மையை எரிப்பது அல்லது வேறு வடிவங்களிலான போராட்டங்களை முன்னெடுப்பது தேவையில்லை. நம்முடைய பகைவர்களாக இருந்தாலும் கூட நாகரிக வரம்பை மீறி நாம் செயல்படக்கூடாது. உருவப்பொம்மையை இழிவுபடுத்துகிறோம் என்கிற பெயரில் சில தோழர்கள் நடந்து கொள்ளுகிற முறை ஏற்புடையதல்ல. கருத்தியல் ரீதியாக நாம் மூர்க்கமாக எதிர்ப்போம், அவர்களை தோலுரிப்போம், அவர்களை அம்பலப்படுத்துவோம். அவர்கள் யார் என்று இந்த நாட்டு மக்கள் உணரக்கூடிய வகையிலே இடையறாமல் அவர்களுக்கு எதிரான பரப்புரையை மேற்கொள்வோம். ஆனால் கவன ஈர்ப்புக்காக ஊடக வெளிச்சத்தில் இடம்பெற வேண்டும் என்பதற்காக நாகரிக வரம்புகளை மீறி செயல்படக்கூடாது என்று இயக்க தோழர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். அது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கே சிறப்பு சேர்க்காது. உணர்ச்சி வயப்பட்டு தோழர்கள் அரசியல் நாகரிகங்களை மீற வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். போர்க்குணத்தில் எந்த நெகிழ்வும் தேவையில்லை, தளர்வும் தேவையில்லை. போர்க்குணம் ஒருபோதும் நீர்த்து போகக்கூடாது. ஆனால் நம்முடைய போர்க்குணத்தை வெளிப்படுத்துகிறோம் என்கிற பெயரால் நாகரிக வரம்புகளை மீறி செயல்படுவதும் கூடாது. புரட்சியாளர் அம்பேத்கருக்கு சிறப்பு சேர்க்க வேண்டுமானால் நம்முடைய அணுகுமுறைகளில் நிதானம் தேவை, நாகரிகம் தேவை. ஆகவே இதற்கு மேல் யாரும் எங்கும் தோழர்கள் உருவ பொம்மை எரிக்கிறோம் அல்லது ரயிலை மறிக்கிறோம் என்கிற பெயரில் எந்த போராட்டங்களையும் முன்னெடுக்க வேண்டாம். 28ஆம் தேதி சென்னையில் ஆயிரக்கணக்கான சிறுத்தைகள் திரண்டு வந்து நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்வோம். அதற்கு இப்போதே தயாராகுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வழக்கம் போல மகளிர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருவாரியாக பங்கேற்க வேண்டும். சரிபாதி பெண்கள் பங்கேற்கிற ஒரு ஆர்ப்பாட்டமாக இது அமைய வேண்டும். பெண்களும் இந்த கண்டனத்தை வலுவாக செய்ய வேண்டும். எனவே பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சென்னையை நோக்கி வருகிற தோழர்கள் மகளிர் பிரிவை சார்ந்தவர்களையும் தவறாமல் அழைத்து வருவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். அடுத்து மறுசீரமைப்புக்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தலைமையகத்தில் இப்போது ஒப்படைத்து வருகிறார்கள். ஆனால் இன்னும் கிட்டத்தட்ட 90 மாவட்டங்களில் இருந்து தோழர்கள் விண்ணப்பங்களை ஒப்படைக்கவில்லை என்ற தகவல்கள் வந்து சேர்ந்துள்ளன. விரைவில் அவற்றையெல்லாம் தலைமையில் ஒப்படைக்க வேண்டும். அதன் பிறகு பொறுப்பு வாரியாக அவற்றையெல்லாம் பிரிக்க வேண்டும். எல்லாவற்றையும் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அது ஒரு பெரிய பணிச்சுமை.
உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அதை விரைவாக செய்ய முடியாது. அதைவிட முக்கியமாக நீங்கள் எடுத்திருக்கிற டிமாண்ட் டிராஃப்ட் காலாவதி ஆகிவிடக்கூடாது. முன்பெல்லாம் 6 மாத காலம், இப்போது 3 மாத காலத்திற்குள் அது காலாவதியாகிவிடும். இப்போதே பல டிடிக்கள் எடுத்து டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை எடுத்து 2 மாதங்களை கடந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இனியும் காலதாமதம் செய்யக்கூடாது. விரைவாக வந்து விண்ணப்பங்களை ஒப்படைக்க வேண்டும். யாருடைய விண்ணப்பங்களும் தவறாமல் பார்த்து கொள்ள வேண்டும், காணாமல் போய்விடக்கூடாது. எல்லாவற்றையும் நீங்கள் கவனமாக தலைமையில் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாளை உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருவதாக அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய போராட்டம் 28ஆம் தேதி போராட்டம் தான். ஆகவே நாளைக்கு யாருடைய கவனமும் சிதற வேண்டாம். அவருக்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்கிற பெயரில் நம்முடைய 28ஆம் தேதி போராட்டம் சிதறுவதற்கு இடம் கொடுக்க வேண்டாம். 28ஆம் தேதி போராட்டத்தில் மட்டுமே கவனம் செலுத்தினால் போதும். 28ஆம் தேதி திருவண்ணாமலை கோயிலுக்கும் அவர் வருகிறார் என்ற தகவல். அவர் வந்து போகட்டும், அது பிரச்சனை இல்லை. 28ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் முக்கியமானது. அதை வெற்றிகரமாக நாம் நடத்த வேண்டும். நம்முடைய கவனம் சிதறிவிடக்கூடாது. போராட்ட திசை வழி மாறிவிடக்கூடாது. எனவே அமித்ஷா அவர்களின் வருகையை பிற கட்சிகள் பார்த்து கொள்ளட்டும். விடுதலை சிறுத்தைகள் நிதானமுடன் செயல்பட வேண்டும். 28ஆம் தேதி நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டம் தொடர்பான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த விருப்ப மனுக்களை ஒன்று கூட தவறாமல் தலைமையிடம் ஒப்படைத்து நீங்கள் கையொப்பம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலிட பொறுப்பாளர்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் ஜூம் இணைப்பு வழியாக நடைபெறும். அப்போது மேலிட பொறுப்பாளர்களுக்கான அடுத்த வேலை திட்டம் என்ன என்பது அறிவிக்கப்படும். தற்போதைய சூழலில் நீங்கள் சென்ற மாவட்டங்களில் எவ்வளவு விண்ணப்பங்களை பெற்றீர்களோ அந்த விண்ணப்பங்களை முறையாக இங்கே கொடுத்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த வரைவோலைகளை எல்லாம் உரிய நேரத்தில் வங்கிகளில் செலுத்தி அதை காலாவதியாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கட்சி மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் குறித்து பின்னர் விரிவாக இன்னொரு நேரலையில் பேசுவோம் என்பதை சொல்லி 28ஆம் தேதி அணிதிரள்வோம். புரட்சியாளர் அம்பேத்கரின் திருப்பெயரை திரும்ப திரும்ப உச்சரிப்போம். சனாதன சக்திகளுக்கு அறவழியில் பாடம் புகட்டுவோம் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.